சுசீலாவின் காதல். இது ஒரு காதல் கதை. செருப்பு சத்தம் கேட்டது. அப்பா வந்துவிட்டார் போல இருக்கு. காலிலிருந்து விடுவிக்க முயன்று முடியாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து சிந்தனை நிலையில் இல்லை என்பது செருப்பை உதறும் விதத்திலேயே தெரிந்தது. சுசி! கோபம்தான். தங்கை சுசீலா ஓடி வந்தாள். யார் அவன்? அப்பா. அதான் ஹோட்டல்லேருந்து எவனோடவோ ஜோடியாக வெளியே வந்தியே, மதியம் எதேச்சையாக அந்த பக்கம் வர்ற வேலை இருந்தது, கண்ணால் பார்த்து தொலைச்சிட்டேன். யாரு? என் கூட வேலை செய்கிறவர். சுசீலாவின் முகமும் குரலும் நடுங்கியது. அப்பா அவளை இமைக்காமல் பார்த்தார். எத்தனை நாளா? 2-3 வருஷமாக இருக்கார். உன்னோட திருட்டுத்தனம் எத்தனை நாளாக நடக்குதுன்னு கேட்டேன். 4-5 மாசமாக தான்ப்பா பழக்கம். காதலா? அப்பாவால் சுற்றி வளைத்து பேச முடியாது. கேட்குறேன்ல, சொல்லு. சுசீலா ஒப்புதலாய் தலையசைத்தாள். அம்மா சமையலறையிலிருந்து முகம் காட்டினாள். நிலைமை புரிந்தது. அங்கேயே கலவரத்துடன் நின்றாள். பேரென்னா? ரவீந்தர். நம்ம ஜாதியா? தெரியாதுப்பா, கேட்கல. சுசீலா சற்று தைரியம் அடைந்திருந்தாள். அப்பா மேற்கொண்டு சில வினாடிகள் மௌனம் சாதிக்க அவளே தொடர்ந்தாள். நாங்கள் 2 பேரும் ஜாதி மதத்தை பற்றி கவலைப்படலப்பா. ஒருத்தரோட மனசை இன்னொருத்தர். பேசாத. இந்த பாரு, அவன் நம்ம ஜாதியாகவே இருந்தாலும் சரி, நான் ஒத்துக்க மாட்டேன். என்னையோட விட்டுடு. மீறி திரும்பவும் அவனோட பழகுன வீட்டோட நிறுத்திடுவேன். உன் 1200 ரூபாய் சம்பளத்தை நம்பி இந்த குடும்பம் இல்லை. என்னோட சம்பாத்தியமே போதும், புரிஞ்சுதா? அப்பா போய்விட்டார். கடைசி 2 வரிகள் என்னை தாக்கியது போலவே உணர்ந்தேன். பிகாம் முடித்து 3 வருடம் ஓடிவிட்டது. இன்னமும் வேலை கதவு திறக்கவில்லை. சுசீலா என்னை சமீபத்து அருகே அமர்ந்தாள். என்னிடம் உதவி கேட்கப் போகிறாளா? தண்டச்சோராய் நிற்கும் எனது பேச்சு எடுபடுமா? பேசுவதற்கு வார்த்தைகளை தேடுவதற்குள் அம்மா வந்து, ஏண்டி உங்கள் அப்பாவோட குணம்தான் தெரியுமே, தெரிஞ்சும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற என்றாள். காதல் நாம் தேடிக்கிறது இல்லைம்மா, தானாக வர்றது. வக்கனையா பேசு, நீயாச்சி அவராச்சி, நடுவில் நான் எதுக்கு? அம்மாவும் நகர்ந்து விட்டாள். என்னால் ரவியோட நேசத்தை உதற முடியாதண்ணா. ஆனால் அப்பா தான் அவரை பற்றி எனக்கு தெரியும், சமாளிக்கிறேன் பாரு என்றாள் சுசீலா. மறுநாள் மாலை காலிங் பெல் ஒலிக்க போய் திறந்தேன். வெளியே நின்றிருந்த இளைஞன் புன்னகை செய்தான். ஹலோ, என் பேர் ரவீந்தர், நீங்கள் தான் சுசீலாவோட அண்ணனா என்றான் கை குலுக்கி. எஸ், உள்ள வாங்க என்றேன். இவன் எதுக்கு நேரடியாக அதுவும் இன்னைக்கே வந்திருக்கான்? நேற்றடித்த புயலின் பாதிப்பு இன்னும் மறையிலையே. சுசீலா வெளிப்பட்டாள். ஆய், கரெக்டாக வந்துட்டீங்களே, உட்காருங்க. அண்ணா, நான் தான் இவரை வர சொன்னேன். ஏன்? அப்பாவோட பேசத்தான். அவர் தான் ஏற்கனவே வார்த்தைகளை முடிப்பதற்குள் அப்பா. ரவீந்தர் எழுந்து நமஸ்கரித்தான். அறிமுகப்படுத்தி கொண்டு உங்களை பார்க்கத்தான் வந்தேன் சார் என்றான். எதுக்கு? அப்பாவின் குரலில் கோபமும் எரிச்சலும் புலப்பட்டன. நேற்று நடந்ததெல்லாம் சுசீலா என்கிட்ட சொன்னான். சாரி, சாரி சொன்னாங்க. அவங்க எனக்குன்னு முடிவாகிற வரைக்கும் உரிமையோடு பேசுறது முறையில்லை. உட்காருங்க. இருக்கட்டும் சார், யாசகம் கேட்டு வந்திருக்கேன், உட்காரக்கூடாது. வார்த்தை அஸ்திரத்தை மிக சாதுரியமாக பிரயோகிக்கிறான் என்பது அப்பாவின் முகபாவத்தில் தெரிந்த மாறுதல் உணர்த்தியது. நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன் சார். எங்கள் காதலை உங்ககிட்ட மறைச்சது தப்பு தான், மன்னிச்சுக்குங்க. பொதுவாகவே எல்லோர் வீட்டிலையும் காதல்னா ஏதோ செய்யக்கூடாத குத்தமாக நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லை, முற்போக்கான சிந்தனையுடையவர்னு சுசீலா சொன்னாங்க. ஆனால் நான் தான் பயந்துக்கிட்டு இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு அவங்கள சொல்ல விடாமல் தடுத்துட்டேன். பட் நீங்களே கண்டுபிடிச்சிட்டிங்க. நிச்சயமாக உங்களை ஏமாத்துறது எங்களோட நோக்கம் இல்லை சார். ஏதோ ஒரு வித பயம், மரியாதையில் மறைச்சிட்டோம். மற்றபடி எங்களோட விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான் சார். இந்த நிமிஷமே பிரிஞ்சிடுங்கன்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கும் எங்களுக்கு சம்மதம். My God, நான் அசந்து விட்டேன். சாமர்த்தியமான பேச்சு. அப்பா சுத்தமாய் தணிந்து விட்டார். ஆமாம்ப்பா, உங்களோட வார்த்தையை மீறி நாங்கள் நடக்க மாட்டோம், இது சத்தியம் என்றாள் சுசீலாவும் தன் பங்குக்கு. முதல்ல உட்காருங்க சுசி, போய் காப்பி கொண்டு வாமா என்றார். பிறகு ரவீந்திரரிடம் திரும்பி, நேற்று ஏதோ ஆத்திரத்தில் பேசிட்டேன். எனக்கு மட்டும் சுசியோட சந்தோஷத்தில் அக்கறை இல்லையா என்ன? சின்ன வயசு, அனுபவம் பத்தாது, உணர்ச்சி வேகத்தில் ஏமாந்துட போகிறாளுன்னு தான் கண்டிச்சேன். என்னை பார்த்தா ஏமாத்துறவ மாதிரியா சார் தெரியுது? புன்னகை மாறாமலேயே கேட்டான். அப்பா அசட்டுச் சிரிப்பை உதிர்த்தார். சேச்சே, உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க? சொந்த ஊர் கடவாசல்ல, சீர்காழிக்கு பக்கம் சார். அவங்கள வர சொல்லுங்க, பேசி முடிச்சிடலாம். நடப்பவற்றை நான் கனவா அல்லது நனவா என்று புரியாத நிலையில் கவனித்து கொண்டிருந்தேன். சுசீலா உற்சாகம் பொங்க என்னை தேடி வந்தாள். சொன்னபடியே சமாளிச்சிட்டியே என்றேன். அப்பாவுக்கு நான் காதலிக்கிறதுல கோபம் இல்லை, அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம என் விருப்பத்துக்கு நடந்துக்கிட்டதுனால தான் கோபம். அதனால தான் அவரை வர சொன்னேன். அவர் பேசுகிற விதமாக பேசுனதும் அப்பா தணிஞ்சிட்டார். பாத்தியா, இப்போ புரியுதா? எனக்கு புரிந்தது. தாம் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் என்ற காரணத்தினால் நேற்று தவறாக தெரிந்த சுசீலாவின் காதல் இன்றைக்கு தம்மிடமே முடிவுக்கு விடப்பட்ட காரணத்தினால் சரியாக தோன்றிவிட்டது அப்பாவுக்கு. அவருடைய பலவீனம் தெரிந்து சுசீலா சாதித்து விட்டாள்.